உட்கார்ந்து இருக்கிறதுல முடியாது சில பேரால். நேரத்தை பார்ப்பாங்க, காலத்தை பார்ப்பாங்க. இது நான் சொல்கிறது எனக்கு மிகப்பெரிய பொருளாதார சிக்கல் இந்த காலத்தில் நான் இப்படி பயிற்றுவிக்கப்பட்டேன் கர்த்தரால். நான் உட்கார்ந்து கொண்டே இருக்கிறேன், ஜெபித்து கொண்டே இருக்கிறேன். சத்தம்லாம் இருக்காது என் ஜெபத்தில், அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி. தனி ஜெபம் சொல்கிறேன். செவரே இடிஞ்சு விழுந்துடுச்சு, செவரு இடிஞ்சு விழுந்துச்சுன்றாங்க, காம்பவுண்ட் செவரு வெளியில் இதே வளாகத்தில். அப்போது அப்புறம் நான் போட்டது இது. என்னால் ஏஞ்சிக்க முடியல. என்னால் என்னடா செவரு இடிஞ்சு விழுந்ததுக்கு உட்காந்துருக்கிறேன்னு எப்படி இருக்கும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு? வாலிப இருபத்தாறு வயசில் என்ன தான் ஆச்சு இந்த பையனுக்கு, ஏன் இவன் இப்படி ஆயிட்டான், அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. எல்லாரும் யோசிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. என்னமோ பிரச்சனை ஆகிட்டு இருக்கு போல இருக்குன்னு. செவரு விழுந்ததுக்காவது ஏஞ்சி வந்து பார்ப்பேன், அப்புறம் பார்த்துக்கலாம், விழுந்துச்சு அப்புறம் போய் பார்த்துக்கலாம். அப்புறமா அந்த மாதிரி தான் அந்த கம்யூனிகேஷன், அந்த உறவு விட்டு போக மனசு வராது. ஊரே காரி துப்புனா கூட உங்களுக்கு உரைக்காது. எல்லா நிந்தையும் தாங்குவீங்கன்னு சொல்ல வரேன் நான். எல்லா அவமானத்துக்கும் நீங்கள் சீசன் ஆகிடுவீங்க. தேவ சமூகத்தில் உட்கார்றது நிறைய பேர் அதை செய்ய மாட்டாங்க, ஆனால் செய்யணும்னு வேதம் சொல்லுது. தேவ சமூகத்தில் உட்காருங்களா? பேதுரு உட்கார்ந்துருக்கிறாரு, அவருக்கு பாத தண்டியில் தான் காணிக்கெல்லாம் வந்து சேர்ந்துச்சு. சரி, இவருடைய அபிஷேகம் வேறு, இவர் ஜெபம் பண்ணுறாரு, இவர் ஊழியம் பண்ணுறாரு, ஆயிரங்கள் ரட்சிக்கப்பட்டது. நம்ம அந்த காலத்தில் விரலுட்டு எண்ணக்கூடிய விசுவாசிகள் தான். என் வயசும் என்னோடய சைஸும் சொல்கிறேன். ஒரு ஊழியக்காரனா ஒரு வயசானவங்களாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க, அனுபவம் இருக்கும்னு. வாலிபன் ஊழியக்காரனா யார் ஏற்றுக்குவாங்க? இதே மாதிரிலாம் யோசிச்சிருந்தனாக்கா நான் ஒரு செகண்ட் உட்கார முடியாது. இதெல்லாம் பிசாசு கொடுக்குற எண்ணங்க. எதை குறித்தும் கவலைப்படக்கூடாது. உட்கார்ந்து இருக்கிறது என்ன, எதிர்காலம் விருத்தி அடையிறதுக்கா? தேவ சமூகத்தை தரித்து தாபரிக்கிறதுல த தேவன் வைத்த பாக்கியம் நமக்கு, மன்னிக்கும், தேவன் கொடுத்த பாக்கியம், தேவன் வைத்த கிருபை அது. எல்லாரையும் உட்கார முடியாது. என் கூட படித்தவன், வளர்ந்தவன், வாழ்ந்தவன், கூட பிறந்தவங்க எல்லாரும் காரி உமிழ்கிற ஒரு பாத்திரமாக மாற வச்சிருச்சு இந்த உட்கார்ந்திருத்தல். ஆனால் எனக்கு ஒட்டி அந்த சுவாரஸ்யம், சோம்பல் கிடையாது இது. Deriving the presence of God from heaven. தேவ சமூகம், வானத்தில் இருக்கிற தேவன், அவருடைய சமூகம், அவருடைய சத்தம் அப்படியே பூமியில் இறங்குறது. இது விசுவாசம். கூச்சல், கத்தல், எந்த குழப்பம் இருக்கக்கூடாது. மூணு உட்காந்துருக்கும். இதே சேரில் உட்கார சொன்னால் உட்காந்துனே இருப்பேன் நான். கண்ணை மூடிட்டேன்னா சூப்பராக இருக்கும். தூங்கலாம் இல்லை, இது தூக்கம்லாம் கிடையாது. இது கூட பழகிறவங்களுக்கு தெரியும் தெரியும் அவ்வளோதான். ரொம்ப தெரியும்னு சொல்ல முடியாது.